இது சின்ன இதுதானே இது என்னால் என்ன நடக்க போகிறது ஒரு சின்ன ஒரு விடயம்தானே இதனால என்ன நடக்க போகிறது நான் ஒரு பெரிய ஒரு பாவத்தை செய்யல ஏ புள்ள பெரிய ஒரு பாவத்தை செய்யல அவன் செஞ்ச ஒரு சின்ன ஒரு தவறு சின்ன ஒரு வார்த்தையை தான் பேசினான் என்பதாக நீ அற்பமாக கருதிராத சொல்லல்லாகும் அலை விசிரமர்கள் அஹ் ஆயிஷா ரதியல்லாஹு தா அங்கே அவர்களை பார்த்து சொன்ன வார்த்தை ஈயா கி ஓ வஹக்கிறா பாவத்தை அற்பமாக கருதிராதே பாவத்தை நீ ஏசாக நினைச்சிராதே இன்று எங்கள் எத்தனை பேர் எத்தனையோ விதமான வார்த்தைகளை பேசுகிறோம் செல்லதாகும் அலை வசலம் என்ன சொன்னார்கள் ஒரு மனிதன் ஒரு வார்த்தையை பேசுகிறான் அந்த வார்த்தை மூலமாக அல்லாஹ் திருப்தி கொள்வானா அல்லது அல்லா என் மீது அதிருப்தி கொள்வானா என்பது தெரியாதவனாக ஒரு வார்த்தையை பேசிவிடுவான் அவன் பேசக்கூடிய வார்த்தை மூலமாக அல்லாஹு தாலா அவன் மீது திருத்தி கொண்டு விட்டால் தன்னுடைய ரஹ்மத்தோடு அல்லாஹ் அந்த அடியானை இணைத்து விடுகிறான் தன்னுடைய ரஹமத்தோடு அல்லாஹ் இணைத்து விடுகிறான் ஆனா இவர் பேசிய வார்த்தை இது பொருந்து கொள்ள வேண்டும் என்பதாக பேசவில்லை அன்பான சகோதரே அவர் பேசக்கூடிய வார்த்தை யதார்த்தமாக வெளிவந்து விட்டது அந்த வெளிவந்த அந்த வார்த்தை அல்லாஹ் பொருந்து கொண்டு விட்டான் அவரை அல்லாஹ் தன்னுடைய ரஹ்மத்தோடு நெருக்கி விடுவான் சொன்னார்கள் ஒரு மனிதன் இன்னும் ஒரு வார்த்தையை பேசுவான் அந்த அவன் அதன் மூலமாக அல்ல என் மீது கோபம் கொள்வானா அல்லது என்னை பொருந்து கொள்வானா என்பது தெரியாமல் தான் வளமையை போன்று பேசக்கூடிய ஒரு வார்த்தையாக அந்த வார்த்தை விடுவான் அல்ல அந்த அடியான் மீது கோபம் கொண்டு நாளை மறுமையிலே அந்த அடியானை மோகம் குப்புற நரகத்தில் போடுவான் என்பா சொல்லிக்கிறேன்

قرآن إلي الله تعالى إن سلق وَأُضِيَ الكتاب فطر المجرمين مشفقين مما فيه ويقولون يا ويلتنا ما لهذا الكتاب لا يغادر صغيرة ولا كبيرة إلا صحا فوجدوا ما عملوا حاضرا قرآن إلي الله تعالى سلق رأن قيامة رنالي لي அந்த பட்டோலை கொடுக்கப்பட்டவுடன் அந்த பாவிகள் சொல்வார்கள் யாவோ இலத்தனா எனக்கு ஏற்பட்ட கை சேதமே எனக்கு ஏற்பட்ட நாசமே இந்த பட்டோலையில் நான் செய்த சிறிய பாவம் இருந்து கொண்டிருக்கிறது நான் செய்த பெரிய பாவம் இருந்து கொண்டிருக்கிறது இந்த உலகத்தில் நான் என்னென்ன செய்தேனோ அத்தனையும் என்னுடைய பட்டோலை இருந்து கொண்டிருக்கிறதே என்பதாக அந்த பாவி கை சேதப்படுவான் என்பதை குருவான் சொல்லி காட்டுகிறது அல்லாஹு தால சுத்த ஜில்ஜாலே அல்லாஹுத்தால சொல்லிக்காட்டுகிறார்கள் வமையாம் மிஸ் காலதார் ரத்தின் ஹை ரய்யரா இந்த உலகத்திலே நீங்கள் ஒரு அனுப்பிரமானம் ஒரு கடுகளவு வேணும் ஒரு நன்மையை செய்தாலும் அதனையும் கியாமத்து நீங்கள் கண்டு கொள்வீர்கள் வமையாமல் மிஸ் காலதார் ரத்தின் ஷர் இந்த உலகத்திலே நீங்கள் ஒரு அனுப்பிரமாணம் ஒரு கடுகள வேணும் ஒரு தீமையை செய்தாலும் அதனையும் நீ கண்டு கொள்வீர்கள் அல்லாஹ் சொல்லிக் காட்டுகிறார் எனவே அன்பான சகோதரர்கள் பெரியார்களை நாம் இன்று பாவங்களை அற்பமாக கருதுகிறோம் இன்று நடக்கக்கூடிய நிகழ்வுகளை நாம் ஒரு இலேசான நிகழ்வு என்பா கருதுகிறோம் என்னுடைய பாலதுபத்தை நாம் நினைப்பது கிடையாது இதனுடைய பின் விளைவுகள் எப்படி வரும் என்பதை நாம் நினைப்பது கிடையாது ஆட்சி காலம் ஆட்சி காலத்திலே ஒரு மனிதர் கலா கதிரை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறார் அதாவது இந்த மூலமாக எல்லாம் நடப்பது கிடையாது என்ற கலா கதிரை நம்பாமல் அவர் இன்னும் ஒரு விடயத்தை அவர் உருவாக்கி கொண்டிருக்கிறார் கதிரை நம்பாதவராக அவர் மனிதர்களுக்கு மத்தியிலே ஒரு பொய்யான வாதத்தை அவர் தோற்றுவிக்கிறார் இப்போது உமர் ரதி அல்லாஹு தாலான் அவர்களுக்கு இவருடைய செய்தி கேள்விப்படுகிறது உமர் ரதி அல்லாஹு தால அவர்கள் சொன்னார்கள் அந்த மனிதரை கொண்டு வாருங்கள் இப்போது அழைத்து வரப்படுகிறது சொன்னார்கள் நீ என்ன சொல்லுகிறாய் இவர் இவருடைய வாதங்களை எல்லாம் அந்த பொய்யான தவறான வாதங்களை எல்லாம் இவர் சொல்லிக்கொண்டே இருக்கிறார் இப்போது ஹாத் உமர் ரதி அல்லாஹு தாலன் அவர்கள் கேட்டுவிட்டு கொஞ்சம் ஈத்த நார்கள் கொஞ்சம் எடுத்தார்கள் ஈத்த ஈத்த ஓலை எடுத்து அந்த பேசி அந்த மனிதனுடைய தலையிலே அடித்தார்கள் தலையிலே அடித்தார்கள் ரத்தம் வழிகிறது இப்போது அந்த மனிதர் சொன்னார் இப்போது எனக்கு விளங்கிவிட்டது நான் தௌபா செய்கிறேன் என்பாக இப்போது தான் இருந்த கொள்கையை உமர் பார்த்தார்கள் இவர் சொல்லக்கூடிய இந்த வார்த்தை இந்த சமூகத்திலே இவருடைய இந்த கொள்கையில் பலரையும் உருவாக்கிவிடும் எனவே இந்த கொள்கையை உருவாக்கிவிட்டால் சமூகத்திலே நபீ சுன்னாவுக்கு மாற்ற மாணவர்கள் இவர்கள் உருவாகி விடுவார்கள் என்பதாக நினைத்து அந்த மனிதனுக்கு தக்க தண்டனையை அந்த நேரத்திலே கொடுத்தார்கள் அன்பான சகோதரர்களே அந்த மனிதன் தோபா செஞ்சு விட்டார் நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம் நாம் இன்று சில பாவங்கள் சில விடயங்களை எல்லாம் அற்பமாக கருதி கொண்டிருக்கிறோம் இதனால் ஏற்படக்கூடிய பின் விளைவுகளை நாம் சிந்திப்பது கிடையாது அன்பான சகோதரி நாம் எம்முடைய பிள்ளைகளுக்கு சரியான சுண்ணாவை நாம் போதிக்கவில்லை அல்லது நாம் எமக்கு நாம் எம்முடைய வாழ்விலை நவீன சரியான சுண்ணாவை நாம் கற்றுக்கொள்ளவில்லை நாம் நினைப்பதெல்லாம் சட்டம் இதுதான் நாம் சொல்லுவ நாம் நினைப்பது இந்த உலகத்தில் வாழக்கூடிய காலத்தில் நாமும் இப்படி வாழ்ந்தான் நாமும் வாழலாம் என்பாக நினைத்துக்கொண்டு கொண்டு வாழ்ந்தோம் சொன்னால் அன்பான சகோதரர்களே இதனுடைய விளைவுகளை அல்லாஹ் சக்கராத்திலே காட்டுவார் நாம் லேசாக கூடாது நாம் லேசாக விடக்கூடாது நாம் இந்த சுண்ணாவை சரியாக விளங்கவில்லை நாம் இந்த பாவத்தை பாவமாக உணரவில்லை நாம் இதனுடைய பின் விளைவுகளை நாம் பயப்படவில்லை என்று சொன்னால் அல்லாஹ் எம்முடைய சக்கராத்திரே இந்த விளைவுகளை அல்லாஹ் காட்டுவான் சக்கராத்திரே அல்லாஹ் காட்டுவான் கபருடைய வாழ்க்கையில அல்லாஹ் காட்டுவான் கபருடைய வாழ்க்கையில அல்லாஹ் காட்டுவான் அன்பான சகோதரர்களே நாளை மஹ்ஷருடைய மைதானத்திலே காட்டுவான் அந்த மஹ்ஷருடைய மைதானத்தில் நாம் எம்முடைய கேள்வி கணக்கில் முடிவடைந்து விட்டால் அன்பான சகோதரர்களே அந்த ஹவுதுல் கௌஸர்ல அல்லாஹ் காட்டுவான் அந்த நபியுடைய கையினால் அந்த ஹவுதுல் கௌஸரிலே நீர் அருந்த கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தராமல் விட்டு விடுவான் அல்லாஹ் நவுது பில்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஹவுதுல் கௌஸர்ல அவர்களுடைய கரத்தால் நீரை கொடுப்பார்கள் ஆனா மலக்குமார்கள் தடுப்பார்கள் இப்போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள்

இதனால் நீங்கள் கொடுக்க முடியாத என்பாக தடுத்து விடுவார்கள் என்பதான் சமோதர்கள் நாம் இன்று லேசா நினைத்துக் கொண்டிருக்கிறோம் என்று பாவத்தை அற்பமாக கருதிக் கொண்டிருக்கிறோம் எங்கெங்கே அல்லாஹ் பிடிப்பாள் என்ப எமக்கு தெரியாது மிம்மஹதியாதியுமோ குறைகோ ஃபௌத் ஹெரு நாரா பாவத்தின் காரணமாக தான் ஒரு கூட்டம் நீர்களே மூளழிக்கப்பட்டார்கள் நரகத்திலே அவர்கள் நுழைவிக்கப்படுவார்கள் என்பதை குறு சொல்கிறது

பரிகாசித்தார்கள் அல்லா என்ன சொல்லுகிறான் அவர்கள் செய்த அந்த பாவம் அவர்கள் எந்த பாவத்தை எல்லாம் அற்பமாக கருதினார்களோ எந்த நபியை அவர்கள் பரிகாசித்தார்களோ எந்த நபியுடைய வழிமுறையை அவர்கள் மிதித்தார்களோ மதிக்காமல் விட்டுவிட்டார்களோ அந்த பாவத்தின் காரணமாகத்தான் அவர்கள் நீரிலே மூழ்கடிக்கப்பட்டார்கள் அவர்கள் நரகத்திலே அவர்கள் நுழைவிக்கப்படுவார்கள் என்பதையும் அல்லாஹ் குர் ஆனிலே சொல்லி காட்டுகிறார் அன்பான சகோதரி